ஒரு நாள் ஒரு மாயக்காட்டில் சூரியன் பொன்னாக உதயமாகிக் கொண்டிருந்தான். மரங்களின் இலைகள் காற்றில் ஆடியது. பறவைகள் இனிமையாக பாடின. அந்த காட்டில் வாழ்ந்தது ஒரு புத்திசாலி, இனிமையாக பாடும் கிளி, கீர்த்தி. பச்சை நிறம், சிவப்பு அலகு, தங்கம் போல மின்னும் கண்கள். கீர்த்தி எல்லோருக்கும் பிடித்தவள். அதே காட்டில் இன்னொருவர் இருந்தான். நம் குறும்பு குரங்கு குமார். அவன் எப்போதும் சிரித்துக் கொண்டிருப்பான். மரத்திலிருந்து மரத்துக்கு துள்ளி குதிப்பான். ஆனாலும் சில சமயம் அவன் குறும்பு எல்லைக்கு மீறிவிடும். ஒரு நாள் குமார் மரம் ஏறி குதித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று கீர்த்தியின் கூடு அசைந்தது. கீர்த்தி கோபமாக கூவினாள். ஏய் குமாரே, என்னடா இது? என் முட்டைகள் உள்ளே இருக்கின்றன. குமார் சிரித்தான். அட மன்னிச்சிடு கீர்த்தி, நகைச்சுவைக்காகத்தான் செய்தேன். கீர்த்தி முதலில் கோபப்பட்டாள். ஆனால் குமாரின் சிரிப்பை பார்த்து அவளும் சிரித்தாள். அப்போதே அவர்களுக்குள் நட்பு பிறந்தது. சில நாட்களுக்கு பிறகு இருவரும் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அங்கே ஒரு பெரிய பழைய பெட்டி கிடைத்தது. பெட்டியை திறந்தபோது ஒரு வரைபடம் இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, காடின் இதயத்தில் மறைந்திருக்கும் பொன்னான பழம். அதை உண்பவன் எப்போதும் மகிழ்ச்சியுடன் வாழ்வான். குமார் ஆச்சரியமாகச் சொன்னான், அட, இது நம்மாலே கண்டுபிடிக்கணும். கீர்த்தி சிரித்தாள். ஆனா பாதை அபாயகரமா இருக்கும் போல. குமார் தன்னம்பிக்கையுடன் சொன்னான், அபாயம் இல்லாதா சாகசம் எங்கிருந்து வரும்? இவ்வாறு அவர்கள் இருவரும் ஒரு பெரிய சாகச பயணத்தை தொடங்கினர். அவர்கள் சென்ற வழியில் ஒரு கூர்மையான குரல் கேட்டது. அது நரி நந்தாவின் குரல். எங்கே போகிறீர்கள் சிறிய வீரர்களே என்று நந்தா சிரித்தது. நாங்கள் பொன்னான பழத்தை தேடிக் கொண்டிருக்கிறோம் என்ற கீர்த்தி நேர்மையாகச் சொன்னாள். நரி சிந்தித்தது. அந்த பழம் எனக்கே வந்தால் எப்படி இருக்கும்? அவள் புன்னகையுடன் சொன்னாள், நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன். ஆனால் அவள் காட்டிய பாதை சதுப்பு நிலத்துக்குச் சென்றது. குமார் அதில் சிக்கிக் கொண்டான். கீர்த்தி, உதவி செய் என்று அவன் கூச்சலிட்டான். கீர்த்தி வேகமாக பறந்து ஒரு நீண்ட கொடியை எடுத்துக்கொண்டு குமாரை இழுத்து வெளியே எடுத்தாள். குமார் மூச்சு விட்டான். உன்னால் தான் நான் உயிரோடு இருக்கிறேன், கீர்த்தி மெதுவாகச் சொன்னாள். நட்பு என்பதற்கே இதுதான் அர்த்தம். அவர்கள் இன்னும் தூரம் சென்றார்கள். காடு மெதுவாக மாறிக்கொண்டிருந்தது. அங்கே ஒரு பிரகாசமான மரம் இருந்தது. அந்த மரத்தடியில் ஒரு பெரிய கருணையுள்ள யானை இருந்தது. யானை மெதுவாக கேட்டது, இந்த மாயக்காடு நல்ல மனம், நீங்களும் உண்மையான நண்பர்களா? கீர்த்தி உடனே சொன்னாள், குமாருக்காக நான் என் சிறகை விட்டுக் கொடுக்கிறேன். குமார் பதில் சொன்னான், கீர்த்திக்காக என் உயிரையும் கொடுக்கிறேன். யானை புன்னகைத்தது. நீங்கள் உண்மையான நண்பர்கள். போங்கள், பொன்னான மரம் உங்களை காத்திருக்கிறது.
மலை உச்சியில் ஒரு தங்க நிற மரம் பிரகாசித்தது. அதன் கிளைகளில் ஒரு ஒளிவிட்ட பழம் மின்னியது. அவர்கள் இருவரும் அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். ஆனால் அப்போது ஒரு குரல் கேட்டது. இந்த பழம் சுயநலமில்லாதவர்களுக்கு மட்டுமே. அதை பகிர்ந்தவர்கள் மட்டுமே உண்மையான மகிழ்ச்சியை அடைவார்கள். குமார் பழத்தை இரண்டு பாகமாக பிரித்து ஒன்றை கீர்த்திக்கு அளித்தான். இருவரும் சாப்பிட்டனர். உடனே அவர்கள் இதயத்தில் ஒரு புதிதான மகிழ்ச்சி ஊர்ந்தது. சிரிப்பு நிறைந்த ஆனந்தமான மகிழ்ச்சி. அவர்கள் காடுக்கு திரும்பினார்கள். எல்லா விலங்குகளும் அவர்களை பார்த்து களித்தனர். யானை, மான், நரி, பறவைகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தனர். கீர்த்தி பாடினாள், குமார் நடனமாடினான். அந்த நாள் முதல் மாயக்காடு நட்பின் தினம் கொண்டாட ஆரம்பித்தது. ஒவ்வொரு வருடமும் அந்த நாளில் எல்லோரும் ஒன்றாகச் சிரித்து மகிழ்ந்தனர். கீர்த்தி மெதுவாகச் சொன்னாள், நட்பு என்றால் நம்பிக்கை, பகிர்வு, சிரிப்பு. இதுவே வாழ்வின் உண்மையான பொக்கிஷம். குமார் சிரித்தான். மாயப்பழம் வேண்டாம், மாயமான நண்பர் இருந்தால் போதும். அவர்கள் இருவரும் காடின் மேலே பறவைகளின் குரலில் கலந்து சிரித்தனர். அந்த சிரிப்பு இன்னும் அந்த மாயக்காட்டில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.